மட்டக்களப்பில் இன்று பத்தாவது நாளாக வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காந்தி பூங்காவில் கடந்த இரண்டாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட வேலையில்லா பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டமானது இன்றுடன் பத்தாவது நாளாகவும் தொடர்ச்சியாக தீர்வு கிடைக்கும் வரையிலும் இடம்பெறவுள்ளதாக இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் தெரிவித்தனர். மேலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டதாரிகளுக்கு உடனடியாக நியமனங்களை வழங்க கோரியே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் தீபிகா சனத், மட்டக்களப்பு மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் இங்கே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு ரெண்டு ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இந்த இன்றையோட பத்து நாளாக போகுது. ஏனென்று சொன்னால், முக்கியமான காரணம் வந்து எங்களுக்கு ஒரு தொழில் வேணுமென்றதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்து போராடி கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்தில் அரசு இதில் வந்து எந்த தொழில்துறையாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு நியமனம் ஒன்று கிடைக்கணுமென்றதுக்காக தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த பத்து நாளாக கர்ப்பிணி தாய்மார்களும் சரி, பிள்ளை கை குழந்தைகளோடு இருக்கிறவங்களும் சரி, குடும்பத்தோட வந்து இங்கே போராடி கொண்டிருக்கிறாங்க. காலையிலேருந்து பின்னேரம் மட்டும் ஏன் என்னத்துக்காக ஒரு நியமனம் ஒன்று கிடைக்கணும், எங்களோட குடும்பத்தை நல்ல வழியில கொண்டு செல்லணும் என்று செய்திருக்காங்க. நாங்களும் இந்த பிள்ளைகளோட வந்து போராடுறோம். என்னத்துக்காக என்று சொன்னால், எதிர்காலத்தில் வ எங்களோட வளர்ற சந்ததிக்கும் வந்து ஒரு பொருளாதார நிலைமையில ஒரு நல்ல நிலைமை ஒன்று வரணுன்றதுக்காக நாங்கள் ஒரு தொழில் எடுத்தால் தான் எங்களோட குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிலைமையில இருக்குமென்று சொல்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலையும் நிறைய வே வேக்கன்சிஸ் இருக்குது, ஆனால் அதுகள் மறைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. என்னென்னு சொன்னால், வருமானம் கொடுக்கறதுக்கு சம்பளம் இல்லை என்று சொல்கிறாங்க. சம்பளம் அப்படி கொடுக்குறண்டாலும் வரிகளை கூட்டணும்னு சொல்கிறாங்க. பொருளாதார பிரச்சனையால் எங்களோட குடும்ப வாழ்க்கையிலும் வந்து சீரழிஞ்சு கொண்டு தான் போகுதே ஒழிய வளர்ந்து கொண்டு போகிறதுக்கு இல்லை. வருங்காலத்தில் வந்து எங்களோட பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு நாங்கள் எப்படி பாடுபட போகிறோமாண்டி இதுலேருந்து யோசிக்க சிந்திக்கப்பட இருக்கிறோம். எங்களை பார்த்து வருங்கால சந்ததிகள் கூட பயப்படுறாங்க, எப்படி நாங்கள் படிக்கிறது. எங்களோட தாய்மாரும் பெற்றோரும் கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சிருக்கிறாங்க. ஏன் வருங்காலத்தில் நல்ல ஒரு தொழில் எடுத்து எங்களோட படிப்பிச்ச தாய் தகப்பனையும் பார்த்து எங்களோட பிள்ளைகளையும் வருங்காலத்தில் பார்க்கணுமென்ற நிலைமையில நிறைய கனவுகளோட இருந்தா எங்களை படிப்பிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் எங்களோட கனவுகளுக்காக ரோட்டில் நின்று போராடி கொண்டு இருக்கிறோம். அந்த அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகளும் சரி, அரசும் சரி, எங்களை கொஞ்சம் உற்று நோக்கினா மிக சந்தோஷமா இருக்கும் என்று சொல்லிக்கொள்வோம். ஏன்னு சொன்னால், எங்களோட கஷ்டங்களை நாங்கள் பத்து நாளாக ஆர்ப்பாட்டத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கிறோமே ஒழிய எந்தவித பதிலும் அதுக்கு கிடைக்கப்படவில்லை. பட்டம் வீட்டில் நாங்கள் ரோட்டில் என்று சொல்லி நாங்கள் கோஷங்களை எழுப்பி கொண்டும் நாங்கள் பெற்ற பட்டம் வீட்டில் இருக்க எங்களை வயசு தான் ஏறிக்கொண்டே போவதே ஒழிய ஒழிய எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் வருமான இதில் பொருளாதாரத்தில் பின்தங்கி தான் இருக்கிறோம். ஆகவே இங்கே அரசாங்க அதிகாரிகளும் சரி அரசும் சரி இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் பத்து நாளாக போராடி கொண்டிருக்கிற போரா பட்டதாரிகளை கொஞ்சம் உத்து நோக்கி அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு நியமனம் வழ.
வணக்கம். இன்றுடன் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வந்து இந்த போராட்டத்தை இரண்டாம் தேதியிலிருந்து பத்தாம் நாளாக நாங்கள் இன்றிலிருந்து தொடர்ந்துட்டு இருக்கோம். எங்களுடைய ஒரே கோரிக்கை வந்துட்டு எங்கள் வேலையற்ற பட்டதாரிகள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நியமனம் வழங்க வேண்டும் என்பதுதான். அதே நேரத்தில் வந்து இந்த நீங்க பார்த்தீங்கன்னா விளங்கும், இந்த பெண் பிள்ளைகளாக இருந்து நாங்கள் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்றதுல வந்து மிகவும் சவாலான ஒரு விஷயமாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் ஒரு அரசு நியமனம் வழங்கும் வரை எங்களை போராட்டம் தொடரும் என தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் வந்து எந்த விதமான அரசு அதிகாரிகளும் இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் எங்களுக்கு தரல. அதே நேரத்தில் எங்களை பார்த்து நாங்க பட்டம் பெற்றிருக்கோம், அதே நாங்க ரோட்ல நிக்கிறத பார்த்து எங்களோட எதிர்கால சந்ததி வந்து மிகவும் பயந்த நிலையில இருக்காங்க. இப்ப நாங்களே பட்டம் பெற்று ரோட்ல நின்ன மனுஷன்னா எதிர்காலத்துல படிக்கக்கூடிய பட்டதாரிகளும் வந்துட்டு அவங்களும் நாங்களும் இப்படிதான் நினைப்போம்னு சொல்லி அச்சம் கொள்ற அளவுக்கு இருக்கு. எனவே எங்களோட எதிர்காலத்தை வந்துட்டு நீங்க அழிக்காம எங்களோட பட்டத்தை வந்து வீட்டுல வச்சுட்டு நாங்க ரோட்ல நிக்கிற அளவுக்கு போகாத வண்ணம் இந்த அரசு.
நாங்கள் வேலையில்லா பட்டதாரி, மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்து வேலையில்லா பட்டதாரிகள் தான் நாங்கள். பட்டம் படித்தும் இன்று வேலை இல்லாமல் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். பத்தாம் நாளாக எங்கள் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கான எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. யாரும் எதுவும் சொல்லவில்லை. பத்து நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கும் எங்கள் போராட்டத்தின் வேளையில் எந்த அமைச்சரோ எந்த அமைச்சும் எங்களுக்கு எதுவிதமான பதில்களும் சொல்லவில்லை. இப்படியே நடந்து கொண்டு செல்கிறது எங்கள் போராட்டம். ஏன் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு மட்டும் நிதி ஒதுக்கீடு குறைவாக இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. மற்ற மாகாணங்களில் வேலைவாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்ற வேளையில் மட்டக்களப்பு மாவட்ட பட்டதாரிகளுக்கு மட்டும் ஏன் வேலைவாய்ப்பு கொடுக்க முடியாமல் இருக்கிறது இந்த அரசுக்கு? எங்கள் அரசு எங்கள் அரசு என்று நாங்கள் போராடி கொண்டு எங்கள் அரசு என்று நாங்கள் மார்தட்டி பல்கலைக்கழகத்தில் இருக்கும்போது எங்கள் தாய்நாடு எங்கள் அரசு எங்களுக்கு வேலை தரும் என்றுதான் நாங்கள் பல்கலைக்கழகத்தில் படித்தோம். இன்று நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். இது அரசு அரசாங்கத்தின் கவனத்திற்கு எங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்க வேண்டும். எங்கள் பெற்றோரின் கண்ணீரை நாங்கள் துடைக்க வேண்டும். எத்தனை காலம் நாங்களும் பெற்றோரின் கீழ் வாழ்வது? அவர்களின் வாழ்வாதாரத்தில் எத்தனை காலம் நாங்கள் வாழ்வது? எங்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். எங்களுக்கான ஒரு நியமனம் வேண்டும் என்று நாங்கள் அரசிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வளவு நாளும் இந்த கொரோனாவாகட்டும், எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டில், பொருளாதார பிரச்சனையாகட்டும், கொரோனா பிரச்சனையாகட்டும், எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டித்தான் நாங்கள் இந்த பட்டத்தை முடித்து இன்று பட்டதாரிகளாக இவ்விடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இப்படி நின்று கொண்டிருக்கும் எங்களுக்கு ஒரு நியமனம் தான் நாங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறோம் அரசிடம். வேறு எதுவுமே நாங்கள் கேட்கவில்லை. எந்த விதமான ஒரு கோரிக்கைகளுமே நாங்கள் முன்வைக்கவில்லை. எங்களுக்கான ஒரு நியமனம், எங்கள் வாழ்வாதாரத்தையும் எங்கள் குடும்ப சூழ்நிலையும் அடிப்படையாக கொண்டு எங்களுக்கான ஒரு நியமனத்தை படித்த பட்டதாரிகளாகிய நாங்கள் எங்களுக்கான நியமனத்தை மட்டும்தான் நாங்கள் அரசிடம் வேண்டுகோளாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தயவுசெய்து அரசு இதை கவனத்தில் எடுத்து எங்களுக்கான ஒரு தீர்வினை கண்டிப்பாக பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றோம். நாளைய விடியலாவது எங்கள் தேசம் என மார்த்தட்டி திரிந்தோம் பல்கலை தன்னில் படிக்கையில். சேவை செய்வோம் எங்கள் தேசத்திற்காய் என கனாக்கள் கண்டோம். இன்று வீதியில் நியமனத்திற்காய் போராடுகின்றோம். அக்கினியின் அனலில் துடிக்கின்றோம். வீதியில் அக்கினியின் அனலில் துடிக்கிறோம் வீதியில். எங்களை எண்ணி பெற்றவரின் வயிறு எரிகிறது வீட்டில். பிழைத்தால் வருகிறோம் தாயகமே உன் மண்ணில் எங்கள் சேவைதனை செய்ய. நம் தாய்நாடு நம் பட்டதாரிகள் அரசே உணர்வீர், பட்டதாரிகளின் கண்ணீர் துடைப்பீர். நன்றி.